நான் நற்செய்தி அறிவிக்கிறேன் என்றாலும் அதில் நான் பெருமைப்பட ஒன்றுமில்லை. இதை செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு உள்ளது. நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்குக் கேடு. 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, ஊக்குவிக்கிறவங்க ஊக்குவித்தால் தேக்கு விற்கிறவங்க, அதாவது ஊக்குவிக்கிறவங்க தேக்கு விற்பான் அப்படின்வாங்க. ஊக்குவிக்கிறவங்க அதாவது ஊசி மணியல்ல, அதாவது உற்சாகப்படுத்துறவங்க. இந்த உற்சாகப்படுத்துறவங்க இருந்தா, ஊக்குவிக்கிறவங்க இருந்தா, அதை ஊக்குவிக்கிறான்ல, அந்த ஊசி மணி விற்கிறவங்க கூட தேக்கு விற்பான் பின்னாலே. அப்போ எவ்வளவு அழகான ஒரு தத்துவம் இல்லை? அப்போ ஒருத்தரை என்கரேஜ் பண்ணா போதுங்க வாழ்க்கையில, அவங்க அப்படியே பெரிய நிலைமைக்கு ஒருத்தர் வருவாங்க. அப்ப அந்த என்கரேஜ்மெண்ட் பண்றதுக்கு நல்ல மனிதர்கள், நல்ல உள்ளம் தேவை. எல்லாரும் உற்சாகப்படுத்த மாட்டாங்க. உள்ளத்துல பொறாமை இருக்கும் இல்ல, அது ஒரு புறம் இருக்கும். மனதார நம்ம பிறரை வாழ்த்தும் பொழுது, மனதார பிறரை நம்ம உற்சாகப்படுத்தும் போது நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. உற்சாகப்படுத்துவதின் வழியாக நாமும் ஒரு உயர்ந்த மனிதர்கள் என்கிற ஒரு நிலைக்கு நாமும் தள்ளப்படுவோம் இல்லையா? சரி, இது அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிக்கூடத்தை அல்லது விடுதிகளிலே மாணவர்களை சேர்ப்பதற்குன்னே ஒரு சில வாத்தியமார்கள் ஊர்ல இருந்தாங்க. வாத்தியார்கள் இருப்பாங்க. அதாவது ஊர்ல நிறைய வாத்தியார் இருந்தாலும் அவர் ஒருத்தர் தான் வாத்தியார் அப்படின்னு ஒரு பேரு. அவ்வளோ ஒரு மரியாதை இருக்கும். வாத்தியமார்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு மரியாதை இருக்கும். ஏன்னா அவங்க தான் வந்து அந்த காலத்துல எல்லாம் அந்த ஸ்கூல் கம் சர்ச்ல கேட்டகிஸ்டா இருப்பாங்க, ஊழியம் செய்வாங்க. அடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஊர்ல எந்த பிள்ளைகளாக இருந்தாலும், எந்த சமயத்தை சேர்ந்தவர், எந்த சாதியத்தை சேர்ந்த யாராக இருந்தாலும் அவங்க நல்லா படிக்கிறாங்களா, உடனே அவங்கள கொண்டு போய் நகரத்துல இருக்கிற பள்ளிகளை சேர்ப்பாங்க, விடுதிகளை சேர்ப்பாங்க. அதாவது ஒருவேளை ஒரு சிக்கா இருந்தாலும் உடனே அவங்களுக்கு மருத்துவ உதவிக்கான வழிகளை செய்வாங்க. இப்படி நாலு பேர் நல்லதை செய்து செய்து அவங்களுடைய காலில் செருப்பே தேஞ்சிருமா. அவங்களாம் நல்ல மனிதர் என்கிற அந்த உயர்ந்த இடத்திலே அவரை வைத்து நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்துல இஸ்ரேல் மக்கள் கடவுளை மறந்து தூரம் போயிட்டாங்க. அவங்க கடவுளுக்கு பிரியமானதை அவங்க செய்யல, கடவுளுக்கு எதிர்மறையா அவங்க செய்யறாங்க. அப்போ அவங்க செய்யும் போது வேற்று தெய்வங்களெல்லாம் வந்து வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துலதான் எலியா வரார். எலியா வந்து அந்த மக்களை வழி நடத்துறார், நல்வழிப்படுத்துறார். நீங்க செய்யறது தப்பு, பாவம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு நல்வழி. அந்த மக்கள் எப்படியாவது போகட்டும்னு விடல. கடவுள் படைத்தார் இந்த உலகத்தை.
படைத்த கடவுள் மக்களை பாதுகாக்கிறவராக, பராமரிக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை மக்கள் தன்னை விட்டு தூர விலகி போனாலும், தன்னை மறந்து தனக்கு எதிரான வேற்று தெய்வங்களை அவங்க வழிபட்டாலும் கடவுள் பார்த்து சும்மா இருக்க மாட்டாரு. அவங்க அறியாமையில செய்யறாங்க, அவங்களை எப்படியாவது தன்னண்டை அழைத்து வரணும் தான் தீர்க்கதரிசிகளை எழுப்புறார். அப்ப எலியா போய் என்ன செய்யறார்? அவங்கள நீங்க பண்ற தவறு, வாங்க ஆண்டவரிடம் திரும்புங்கள், ஆண்டவர் உங்களுக்கு மன்னிப்பாருன்னு சொல்லி வழி நடத்துறார். அப்ப எலியாவுடைய காலம் பீரியட் முடியுது. பீரியட் முடியும் போது அடுத்த வாரிசு உருவாக்குறாரு யாருன்னா எலிஷா. அப்ப எலியாவுடைய சீடராகவே எலிஷா இருக்கிறார். அவர் சாதாரண ஒரு ஃபார்மராக தான் இருக்கிறார். அது அவருடைய கால்நடைகள்லாம் இருக்கு, ஏறு உழுகிற வேலை தான் அவர் செய்யறார். அப்போ ஆண்டவருடைய அந்த பணிகளை செய்வதற்கு எலியாவுக்கு அப்புறம் எலிஷாவை ஆண்டவர் அழைக்கிறார். எலியாவும் தன்னுடைய வேலையில நல்லா செய்ப்பா அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தும் வண்ணமாய் தான் அணிந்திருந்த அந்த ஷால் எடுத்து அவருக்கு போடுறார். இது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி, தான் கிட்ட இருந்த ஆற்றல் உனக்கு வரணும்னு சொல்லி. ஆனா எலியாவை விட ரெட்டிப்பான ஒரு பணிகளை எலிஷா செய்தார். இதுல எலியாக்கு எந்த வருத்தமும் கிடையாது. நான் போயிடுறேன், நான் நல்லது செஞ்ச இந்த ஊர்ல இந்த மக்களை நல்வழிப்படுத்தினேன், எனக்கு அப்புறம் ஒருத்தர் செய்யணும், அடுத்த வழித்தோன்றல் வந்துட்டே இருக்கணும். அந்த தான் நல்ல ஒரு சிறந்த ஒரு லீடர்ஷிப். அதை விட்டுட்டு நான் மட்டுமே இருக்கணும், நான் மட்டுமே செய்யணும், நான் மட்டுமே அந்த பேர் புகழுக்கு, எனக்கு அடுத்து யாரும் நான் லீடர்ஷிப் உருவாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது நல்ல ஒரு மனிதத்துவத்துக்கு அழகு கிடையாது. அப்போ எலியா எலிஷாவை உருவாக்குகிறார். எலிஷாவும் சிறந்த ஒரு பணிகளை, அவர் எலியாவை காட்டிலும் அதிகமான கடவுள் விரும்பின பணிகளை இந்த பூமியிலே செய்தார். அப்படி என்றால் அந்த பணி செய்வதிலே சுயநலம் இருக்காது, தன்னலம் இருக்காது, பொதுநலம் கருதி அவர்கள் பணி செய்தார்கள். கடவுள் அவர்களை அளவில்லாமல் அவருடைய பணிகளை ஆசீர்வதித்தார். பேதுருவுக்கு அப்புறம் பவுல் கூட அந்த மாதிரிதான் நிறைய பணிகளை செய்தார். அப்ப பவுல் சொல்வாரு, பவுல் எவ்வளவு சபையில் உருவாக்கினவர், அப்போ இதுல பெருமைப்படுறது எனக்கு ஒண்ணும் இல்லை, இது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்றாரு. இல்ல எவ்வளவு பெரிய விஷயம், நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இல்ல நான் எனக்கு என்னங்க பெருமை இருக்கு, எனக்கு ஒண்ணும் கிடையாதுங்க, இது கடவுள் வேலை நான் செஞ்சேன் அவ்வளவுதான், இது என் கடமை அப்படின்றார். அப்போ நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை இருக்குது. 4 பேரை உற்சாகப்படுத்தி நல்வழிப்படுத்துகின்ற ஒரு கடமை பொறுப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் நாமும் அவ்வாறு செய்வதற்கு இந்த நாளிலே நம்ம அர்ப்பணிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் விரும்புகிற வண்ணமாக மக்களை வழிநடத்தி எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.